வேதங்களை படிக்க வேண்டாம், வாழ்க்கையை படியுங்கள். வாழ்க்கையே ஒரே உண்மையான வேதம். இதுதாங்க ஓஷோவினுடைய கான்செப்டே. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நம்முடைய மரபுல 4 வேதங்கள் இருந்திருக்கு, எண்ணற்ற உபநிடதங்கள் இருந்திருக்கு. இது எல்லாமே சேர்ந்து நம்முடைய வாழ்க்கையினுடைய ரகசியங்களை எல்லாம் நமக்கு தெளிவாக கத்து கொடுத்திருக்கு. ஆனா நம்ம இன்னைக்கு பார்க்க போறது புதிய கோணத்துலங்க. இந்திய ஞானிகள்லயே மிகவும் புரட்சிகரமான ஒருவரான ஓஷோவினுடைய பார்வையில தாங்க இந்த ஞான நூல்கள் சொல்ல வரக்கூடிய உண்மையான 5 வாழ்க்கை ரகசியங்கள் என்னென்ன அப்படிங்கறத நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. நம்முடைய வாழ்க்கையை பற்றி நாம நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படை பிழைகளை எல்லாம் உடைச்சு உண்மையான ஆனந்தத்தை நோக்கிய பயணத்தை தாங்க நம்ம இன்னைக்கு ஓஷோவினுடைய பார்வையில பார்க்க போறோம். முதலாவது ரகசியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அனுபவம் தாங்க முதிர்ச்சி. நம்முடைய பாரம்பரிய பார்வை என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அறிவை சேகரிக்க வேண்டும், நூல்களை படிக்க வேண்டும் அப்படிங்குது. ஓஷோவினுடைய பார்வை அறிவு செத்த தகவல், அனுபவமே உயிர். ஓஷோ என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில எல்லா இரட்டைத்தன்மைகளையும் அனுபவிச்சிருங்க. நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி, இன்பம் துன்பம், அனுபவத்தை பார்த்து ஒருபோதும் பயப்படாதீங்க. நீங்க எவ்வளவு அதிகமாக அனுபவிக்கிறீங்களோ அவ்வளவு அதிகமாக முதிர்ச்சி அடைகிறீர்கள். நீங்கள் தவறு செய்யாமல் இருக்க முயற்சித்தால் வாழ்வதையே நிறுத்தி விடுவீர்கள். நீங்கள் தவறு செய்ய அனுமதிக்க வேண்டும். ஒரு குழந்தையை போல துணிச்சலாக வாழ்ந்து கற்றுக்கொள்வதுதான் உண்மையான ஞானம் அப்படிங்கிறாருங்க. பயம் எங்கு முடிகிறதோ அங்குதான் உங்களுடைய வாழ்க்கை தொடங்குது பாக்குறாரு. அதான் ஓஷோ சொல்றாங்க, உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வாங்க, தோல்விகளை எல்லாம் தண்டனையா பார்க்காதீங்க. வாழ்க்கையை பற்றிய புதிய பாடம் கற்க கிடைத்த வாய்ப்பாக பாருங்க பாங்கிறாரு. அடுத்து இரண்டாவது ரகசியமா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நிகழ்காலமே கடவுள்ங்கிறாருங்க. இதுல பாரம்பரிய பார்வை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடவுள் எங்கோ தொலைவில் இருக்கிறார், அவரை அடைய நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஓஷோவினுடைய பார்வை, கடவுள் என்பது ஒரு தொலைதூர கருத்தல்ல, இப்பொழுதே என்பதே கடவுள். ஓஷோ என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, மனிதர்கள் வாழ்க்கையை தொலைப்பதற்கான ஒரே வழி ஒன்று நினைவுகள்ல, அதாவது கடந்த கால நினைவுகள்ல வாழ்வது, அல்லது கற்பனைகள்ல. கற்பனைனா என்னங்க, எதிர்காலத்துல வாழக்கூடிய வாழ்க்கை. ஓஷோ நம்மளை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாருங்க. கடந்த காலம் அப்படிங்கிறது இனி நம்மளுடைய வாழ்க்கையில இல்லவே இல்லை, எதிர்காலம் இன்னும் வரவே இல்லை, இப்போ இருக்கிறது எது? இந்த நொடி மட்டும்தானே. ஞானம், மோட்சம், விடுதலை இது எல்லாமே வேற எங்கேயுமே இல்லப்பா. இந்த நொடியில, தற்போதைய நிலையில ஆழமாக நுழைவதன் மூலம் வெளிப்படும் ரகசியங்கள் தான்ப்பா இது எல்லாமே அப்படிங்கிறாருங்க.
ஓஷோ எழுதிய விஞ்ஞான பைரவ தந்திரா புக்ல 112 தியான நுட்பங்களை பத்தி பேசியிருக்கிறாரு. இதுல பல நுட்பங்கள் பாத்தீங்கன்னா மனதை நிகழ்காலத்துல நிலைநிறுத்த தான் உதவக்கூடியதாக இருக்கும். உதாரணமா மூச்சுக்கு இடையில உள்ள இடைவெளியில கவனம் செலுத்துறது. நம்ம இந்த வீடியோ போட்டிருப்போம். இந்த தியானம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் கூட இல்ல, ஆனா நிகழ்காலத்துல நம்மள அற்புதமா கொண்டு வந்து நிறுத்தி வைக்குங்க இந்த தியானம். மூச்சினுடைய இடைவெளியை எப்படி உணர்றது அப்படிங்கிறத அழகா தியானமா நம்மளுக்கு கத்து கொடுத்திருக்கிறாரு. அந்த தியானத்தினுடைய வீடியோ லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நிச்சயமா பாத்தீங்கன்னா உடனடியாக உங்களால நிம்மதியான நிலைக்கு வர முடியும். எப்பேற்பட்ட குழப்பத்துல உங்களுடைய மனம் இருந்தாலும் உடனடியாக உங்களால அந்த குழப்பத்துல இருந்து வெளியில வர முடியுங்க. இதோட கான்செப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, தேடாத, கேட்காத, சும்மா இரு, ஓய்விடு. நீ ஓய்வெடுத்தால் அது உன்னை நோக்கி வரும். எது நீங்க சொல்றாருங்க? இறை சக்தி தான். ஒரு நாளைக்கு சில நிமிடங்கள் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை பற்றி சிந்திக்காமல் அந்த செயல்ல மட்டும் முழு கவனம் செலுத்துங்கள்ங்கிறாருங்க. நீங்க எந்த வேலை செஞ்சாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய வேலையில முழு கவனத்தோட முழு விழிப்புணர்வோட இருந்தீங்கன்னா போதும், அதுதான் தியானம். அப்ப உங்களுடைய மனம் நிகழ்காலத்துல நிலைச்சு நிற்குங்கிறாருங்க. ஓஷோ மூன்றாவது ரகசியமாக என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, உனக்குள்ளேயே உறைஞ்சிருக்கக்கூடிய உண்மை. பாரம்பரிய பார்வை என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, உண்மையை கண்டறிய ஒரு குரு, ஒரு நூல் அல்லது ஒரு கோயில் தேவை அப்படிங்குது. ஓஷோவினுடைய பார்வை, நீங்களே உங்களுக்கு ஒரே குரு, எல்லா ஞானமும் உங்களுக்குள்ளாரையே இருக்கு. இத ஓஷோ எப்படி விளக்கமா சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, உபநிடதங்களின் மைய கருத்துக்களான தத்வமசி, அகம் பிரம்மாஸ்மி. தத்துவமசினா என்னங்க? நீயே அது. அகம் பிரம்மாஸ்மினா நான் பிரம்மம். இதத்தான் ஓஷோ வலியுறுத்துறாருங்க. நீங்க வேறு எங்கோ தேடக்கூடிய ரகசியம் உங்களுக்குள்ளாரையே உறைஞ்சு கிடக்குதுப்பா. உங்களுக்கு வழிகாட்ட வெளிப்புற அறிவோ போதனைகளோ தேவையே இல்லை. உங்கள் உள்குரலுக்கு செவி கொடுத்தீங்க அப்படின்னா போதும் அப்படிங்கிறாருங்க. உங்களை நீங்கள் நேசிக்கிறதும் மதிக்கிறதும் தான் ஒரு அடிப்படை ஆன்மீக தேவை. உங்களை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் போதுதான் உங்கள் உண்மையான வளர்ச்சியே தொடங்குது. மற்றவர்களை பற்றி தீர்ப்பளிப்பதை நிறுத்திருங்க. அதுக்கு முன்னாடி உங்களையே நீங்க ஜட்ஜ் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லைங்களா, நான் அப்படி இப்படி அப்படின்லாம், அதையும் நிறுத்திருங்க. நீங்க உங்களை ஒரு சாட்சியாக பார்க்க தொடங்கும் போது பிறரை குறித்த உங்களுடைய பார்வை கருணையாக மாறும் அப்படிங்கிறாருங்க. புரியுதா பாருங்க. உதாரணமா ஒருத்தர் உங்களைய புரிஞ்சுக்காம காயப்படுத்திடுறாங்க.
அது உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்குது. உடனே நீங்க பதிலுக்கு பேசணுமா அப்படின்னு கொஞ்ச நேரம் சிந்திச்சு பாத்துருங்க. ஒரு நிமிஷம், ஒரு நொடி சிந்திச்சிருங்க போதும். அந்த விஷயத்த நீங்க உள்ள எடுத்துக்கிட்டீங்கன்னா தானேங்க பிரச்சனை. அதை சாட்சியா நின்று வேடிக்கை பாருங்க. அது உங்களுக்கு வந்த பிரச்சனை இல்லை, உங்களுடைய மனசுக்கு வந்த பிரச்சனை. சிந்திச்சு பாத்தீங்கன்னா தெரியும், உங்களுடைய மனம்தான் அதை எடுத்துக்கிட்டு போராடிக்கிட்டு கிடக்கும். சோ உங்களுடைய மனதை அப்படியே பாருங்க. சரி, இந்த பிரச்சனை வந்துச்சு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கொஞ்சம் விளையாட்டா அதுகிட்ட விளையாடி பாருங்க. அது மட்டும் இல்ல, உங்களுடைய மனதை ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா ஆக்கிங்க. முடிஞ்சா நீ தான் என்னுடைய பொக்கிசம் அப்படின்னு மனதை புகழுங்க. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு சரியான விஷயங்களை சரியா முறைப்படி கொண்டு வந்து கொடுக்குங்க. நீங்க அதை திட்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்க ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. நீங்க அதை ஃப்ரெண்ட் ஆக்கி, நீ என்னுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்திருக்க, இக்கட்டான தருணங்கள் எல்லாம் நீ அருமையான யோசனைகளை எல்லாம் கொடுத்திருக்க அப்படின்னு ஒவ்வொரு முறையும் அதுக்கு நீங்க நன்றி சொல்லி பாருங்களேன். அது அதுக்கப்புறம் எப்படி செயல்படும் தெரியுங்களா? பார்த்து பார்த்து பிரமிச்சு போயிருவீங்க. இந்த மாதிரி டெக்னிக்லாம் யூஸ் பண்ணுங்க. எங்க எங்கேயோ போய் நிம்மதியை தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறோங்க, நிறைய காசு பணம்னு செலவழிச்சு. உண்மையா நிம்மதி அப்படிங்கிறது எப்ப கிடைக்கும் தெரியுங்களா? நீங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு உள்நோக்கி உங்களை பார்க்கும்போது அதுல எந்த மாதிரியான குப்பைகள் இருக்கு, அதை எப்படி அப்புறப்படுத்துவது அப்படிங்கிற அந்த தெளிவான சிந்தனையில நீங்க பயணிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கைக்கு எந்த குருவும் தேவையில்லை, எந்த கோவில்களும் தேவையே கிடையாதுங்க. இதைத்தாங்க ஓஷோ நம்மளுக்கு வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே வராரு, நம்மளுக்கு தான் புரிய மாட்டேங்குது. நான்காவது விஷயம், அறிவல்ல அன்பு மட்டுமே மாற்றம் அப்படிங்கிறாருங்க. பாரம்பரிய பார்வை இதை என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, கடவுளை அடைய சடங்குகள் மற்றும் ஒழுக்கம் தேவைங்குதுங்க. ஓஷோவினுடைய பார்வை அன்பு மற்றும் செயல்பாட்டின் மூலம் மட்டுமே ஒருவன் மாற முடியும். இதற்கான விளக்கத்தை ஓஷோ எப்படி கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அன்பு என்றால் என்னவென்று ஒரு புத்தகம்லாம் எழுதலாம்ப்பா, அது தத்துவம். ஆனா உண்மையிலேயே அன்பில் இருந்தால், அன்பில் திளைத்தால் நீங்கள் வேறொரு நபராக மாறுவீர்கள். ஓஷோ இத மறுபிறப்பு என்று சொல்றாருங்க. தத்துவம் உங்களை மாற்றாது, ஆனா அன்பு உங்களை முழுமையாக உருமாற்றும். நீங்க உங்களுக்குள்ளார நுழைஞ்சு வெளியில வரும்போது பாத்தீங்க அப்படின்னா வேறொரு நபராக வருவீங்க. அங்கு ஒரு இடைவெளி இருக்கும், ஒரு மாற்றம் நடந்திருக்கும். இதுதான் உண்மையான ஆன்மீக பாதை அப்படிங்கிறாருங்க. வெறும் அறிவார்ந்த விவாதம் எந்த பலனையும் கொடுக்காது. ஒரு விஷயத்தை உணர்வு பூர்வமாக அனுபவிக்கும் போது உங்கள் ஆழமான மையத்தில் ஒரு குறைபாடற்ற மாற்றம் ஏற்படுது. அதாங்க ஓஷோ சொல்றாங்க, அறிவின் மூலம் உங்களால் எதையுமே அடைய முடியாது, அனுபவம் தான் ஒரே வழி உங்களுடைய மாற்றத்திற்கு.
உங்களுடைய வாழ்க்கையில நீங்க விரும்புறத பத்தி வெறுமனை கற்பனை செஞ்சிட்டு இருக்காம அதுல முழுமையாக மூழ்கி செயல்படுங்க. நேசிப்பதை பற்றி பேசாம முழுமையாக நேசிச்சுக்கிட்டே இருங்க. ஒரு கல்லை பாக்குறீங்களா, ஒரு மரத்தை பாக்குறீங்களா, இயற்கையை பாக்குறீங்களா, இல்ல சக மனிதர்களை பாக்குறீங்களா, பார்ப்பில்லாத அன்பை கொடுங்க. அது வார்த்தைகளாக தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உள்ளபூர்வமான அன்பாக இருக்கட்டும். நீங்கள் பார்க்கும் பார்வையில் அன்பு வெளிப்படட்டும் அப்படிங்கிறாருங்க. அது உங்களுடைய எதிரியாக இருக்கட்டும், வாழ்நாள் பூரா உங்களை வஞ்சித்தவர்களாக இருக்கட்டும், காயப்படுத்தியவர்களாக இருக்கட்டும், பரவாயில்லைங்க. நீங்க மாற்றாக அன்பை அந்த இடத்துல கொடுத்துக்கிட்டே இருக்க இருக்க பாத்தீங்கன்னா உங்களுடைய கர்மா முற்றிலும் விடுபட்டு போகுதுங்க. உங்களை காயப்படுத்திட்டே இருக்கிறாங்க, உங்களை புரிஞ்சுக்காமலே இருக்கிறாங்க அப்படின்னாலும் பரவாயில்ல. எப்பெல்லாம் அங்கிருந்து காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகள், உங்களை கஷ்டப்படுத்தக்கூடிய வார்த்தைகள், உங்களுடைய மனசை ரொம்பவே புண்படுத்தக்கூடிய வார்த்தைகள் வந்தா அது உங்களுடைய கர்மாவை முற்றிலுமாக தூய்மை செய்ய வந்த வார்த்தைகள் தான். அவர்கள் முழுமையாக உங்களுடைய சுமையை தூக்கி கொண்டு செல்ல வந்தவர்கள். அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க எப்பவுமே. அதனால அவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போறாங்க, நம்ம எப்பவுமே தூய்மையான அன்போட இருப்போங்க. அடுத்து ஐந்தாவது ரகசியமாக ஓஷோ என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு கணமும் மரணத்தை தழுவுதல். பாரம்பரிய பார்வை இறப்பு என்பது முடிவில் வரக்கூடிய ஒண்ணு, அதை நினைத்து நீ பயப்படணும் அப்படின்னு சொல்லுது. ஓஷோவினுடைய பார்வை இறப்பு என்பது ஒவ்வொரு நொடியும் நிகழக்கூடியது. இறப்பை பற்றிய பயம்தான் வாழ்க்கையை பற்றிய பயம். இதற்கான விளக்கத்தை ஓஷோ எப்படி கொடுக்குறாங்கன்னு பாருங்க. நீங்கள் முழுமையாக வாழ விரும்பினால் நீங்கள் முழுமையாக சாக தயாராக இருக்க வேண்டும். ஒவ்வொரு கணமும் உங்கள் கடந்த காலத்தை, பழைய பழக்க வழக்கங்களை, பழைய எண்ணங்களை நீங்கள் சாகடிக்கும் போதுதான் நீங்கள் புதிய உயிர் மற்றும் உற்சாகத்துடன் பிறக்க முடியும். மரணம் என்பது பயங்கரமான முடிவே கிடையாதுப்பா. அது வாழ்க்கையின் ஒரு புதிய தொடக்கத்திற்கான நிபந்தனை. நீங்கள் கூண்டின் சங்கிலிகளுடன் இணைஞ்சிருந்தீங்க அப்படின்னா எப்படி விடுதலை பெறுவீங்க? ஒவ்வொரு நாளும் உங்கள் பழைய தன்னை இறக்கச் செய்வதே உண்மையான விடுதலை அப்படிங்கிறாருங்க. புரியுதா பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில சரியில்லாத விஷயங்கள் என்ன என்ன அப்படின்னு அகத்திற்குள் ஆராய்ச்சி செஞ்சு ஒவ்வொரு நாளும் அதிலிருந்து விடுபட முயற்சி பண்ண. முயற்சி பண்ண பண்ண நீ தானாக ஒவ்வொன்னையும் விட்டு விலகி வந்துகிட்டே இருப்ப. அப்படி விலகுதல் தான் அதுதான் இறப்பு. அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நீ கடந்து வர்ற இல்லையா, அது எல்லாமே பாத்தீங்கன்னா உன்னுடைய வாழ்க்கையின் இறப்பின் தருணங்கள் தான் அப்படிங்கிறாருங்க.
சோ இந்த மாதிரி பழைய விஷயங்கள், பழைய சிந்தனைகள், பழைய பழக்க வழக்கங்கள், இதுல இருந்தெல்லாம் நீ விடுதலை பெற்றுக்கிட்டு வர்ற இல்லையா, அதுதான் உண்மையான இறப்பின் விடுதலை அப்படிங்கிறார். ஓஷோ சொல்றாங்க, உயிரோடு இருப்பவர் மட்டுமே பயப்படுறாங்க. நீங்க சாக தயாராக இருந்தீங்க அப்படின்னா மரணம் உங்களை எதுவுமே செய்ய முடியாது. உங்களுக்கு துயரம் தரும் ஒரு உறவை, ஒரு பழக்கத்தை, ஒரு நினைவை இந்த நிமிஷமே விட்டுருங்கப்பாங்கிறாருங்க. இறந்ததை சுமக்காதீங்க, எல்லாமே இறந்து போனது. அதாவது உங்களுக்கு கஷ்டம் தந்த அனைத்து நிகழ்வுகளுமே இறந்து போனது. இறந்ததை மறுபடியும் சுமந்துகிட்டு இருக்காதீங்க. புதியதற்கு, புதிய விஷயங்களுக்கு, புதிய வாழ்க்கைக்கு தயவு செஞ்சு வழிவிடுங்கப்பா அப்படிங்கிறாருங்க. நீங்க பழைய சுமைகளை எல்லாம் இறக்கி வைக்க தயாரா இருந்தீங்க அப்படின்னாதான் புதிய விஷயங்கள், புதிய அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு வரும் அப்படிங்கிறார். இதுதாங்க விஷயம். அன்பானவர்களே, மீண்டும் ஒரு முறை இந்த 5 ரகசியங்களும் என்னன்னு சுருக்கமா பாத்திரலாங்களா? அனுபவமே முதிர்ச்சி, நிகழ்காலமே கடவுள், உண்மையான குரு உங்களுக்குள்ளார இருக்கிறாரு, அன்பு மட்டுமே மாற்றம், ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நிமிடமும் மரணத்தை தழுவுதல். இந்த ரகசியங்கள் வேதங்கள் ஏதோ ஒரு மூலையில ஒளித்துள்ள ரகசியங்கள் கிடையாதுங்க. இவை வாழ்க்கை வெளிப்படையாக காட்டக்கூடிய உண்மைகள். இது எல்லாத்தையும் மூடி இருக்கக்கூடிய உங்களுடைய பயம், அறியாமை மற்றும் பழைய நம்பிக்கைகளை தாங்க இங்க ஓஷோ உடைச்செறிகிறாருங்க. இப்ப உங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கு? நீங்க எதை பத்தி அதிகமா சிந்திச்சிட்டு இருக்கிறீங்க? கடந்த காலமா, எதிர்காலமா, அல்லது இந்த வினாடியா? கீழே உள்ள கமெண்ட்ல உங்களுடைய பதில சொல்லுங்க. அன்பானவர்களே, இந்த விஷயங்கள், இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சில நல்ல கருத்துக்கள் நம்மளை சார்ந்தவர்களுக்கும் போய் சேரட்டுங்களே. மேலும் இது போன்ற ஆழமான உள்ளடக்கத்திற்காக நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. ரொம்பவே நன்றிங்க. வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள ஆயுள், நிறைவான செல்வ வளம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க.